Friends, நான் உங்கள் விஜே வெங்கட். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து ரொம்ப பிரமாதமான ஒரு வீடியோ. அதாவது B P O, call centre, I Ts, அதாவது சேல்ஸ், இது மாதிரி வேலை பண்ணுறவங்களுக்கு ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். ஏன் அவங்கனால எக்ஸசைஸ் பண்ண முடியாத கூட டைம் இருக்கும். எட்டு மணி நேரம் ஏன் day shift, morning shift, evening shift, இது மாதிரி பல ஷிஃப்ட்டு மாறினாலும் நம்ம உடம்பு பார்க்க நமக்கு நேரம் இருக்காது. ஏன்னா எட்டு மணி நேரம் வேலை பண்ணணும், அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு மணி நேரம் தூங்க நினச்சாலும் மூணு மணி நேரம் தூங்குவோம். டிவி பார்க்க முடியாது, ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. இதனால நமக்கு தினமும் நம்ம ஃபேஸ் பண்ணுறது வந்து வியாதிகள், நோய்கள். இதை கம்மி பண்ணணும்னா ஒன்று ஒன்று தான் friends, breathing exercise. Vijay Venkat இதெல்லாம் நாங்கள் கேட்டுட்டோம், ஆனால் நீங்கள் ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணுறீங்களா? இல்லை. நான் சொல்கிறத கேட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது பிபிஓ, ஐடிஸ் சொன்ன மாதிரி இந்த மாதிரி வேலையில் பண்ணுற எம்ப்ளாயீஸ்க்கு நான் கொடுக்குற ஐடியா ஒன்றே ஒன்று. எட்டு மணி நேரம் வேலை பண்ணாலும் ஆஃபீஸில் எக்ஸசைஸ் பண்ண முடியாது இல்லையா? அதனால ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணுங்க. ப்ரீத்திங் எக்ஸசைஸ் வந்து எப்போ வேணாலும் பண்ணலாம், அது எவ்வளோ வாட்டி வேணாலும் பண்ணலாம். அதுக்கு இப் அது சாப்பாடு முன்னாடி தான் பண்ணணும், சாப்பாடு பின்னாடி தான் பண்ணணும், ஏன் காத்தால தான் பண்ணணும்னு சொல்லி எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இல்லை. ஏதாச்சும் ஒரு பத்து நிமிஷம் கேப் கிடைச்சால் ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணுங்க. மூச்சு வாங்கி உள் வாங்கி மூச்சு வெளியில விடணும். அது மாதிரி ஒரு முப்பது நாற்பது வாட்டி எத்தனை வாட்டி வேணா பண்ணாலும் நம்ம ஏன் ஜிம்முக்கு போகிற பதில் இது மாதிரி பண்ணாலே நம்ம ஒர்க் ப்ரெஷர் வந்து தெரியாமல் காணாமல் போயிடும். ஹெல்த்துக்கு கூட நல்ல ஒரு பூஸ்டப். அதாவது இப்போது ஒரு வண்டிக்கு பெட்ரோல் ஆயிடுச்சுன்னா பெட்ரோல் ஃபுல் டேங்க் போட்டால் எவ்வளோ ஸ்பீடாக போகுமோ, ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ண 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 நம்ம ஹெல்த் கண்டிஷன்ஸ் அவ்வளோ ஜாஸ்தி ஆகும். ஹெட்டேக் வரதுக்கு வாய்ப்புகள் இல்லை. உடம்பு வலி, அதாவது உக்காஞ்சு உக்காஞ்சு கம்ப்யூட்டர் முன்னாடி உக்காஞ்சு அந்த ஸ்ட்ரெயின் வந்து இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். நிறைய அட்வான்டேஜஸ் இருக்கும். ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணாலே எல்லாமே நன்மை தான். ஏன்னா இந்த வீடியோ பண்ணுற காரணமே வந்து இது ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணுறதெல்லாம் தெரியும். ஆனால் நம்ம வந்து இந்த ப்ரீத்திங் எக்ஸசைஸ் தினமும் நம்ம பண்ணாதான் ஹெல்த். ஹெல்த்தினா என்னது? அதாவது தலைநின்று பாதம் வரைக்கும் என்னதான் பிரச்சனை இருந்தாலும் ப்ரீத்திங் எக்ஸசைஸ் எல்லாமே கம்மி பண்ணும். எட்டு மணி நேரம் வேலை பண்ணுறோம், அந்த டயர்ட்னஸ் போயிடும். அதாவது பெட்ரோல் போட்டால் எப்படி ஆகுமோ, ஒரு பிரியாணி சாப்பிட்டா நமக்கு கிக்கு எப்படி ஏறுமோ அப்படி ஏறும். உடம்பு வந்து பார்த்திங்கன்னா வேகம், சுறுப்பு, சுறுசுறுப்பு ரொம்ப ஜாஸ்தியாகும். அதாவது பிபி இருந்தாலும், டயபிட்டிஸ் இருந்தாலும், ஹார்ட் அட்டாக், ஹார்ட் ஸ்ட்ரோக் இருந்தாலும், என்ன இருந்தாலும் எல்லாமே படிப்படியாக கம்மியாகணும். சார் விஜய் வெங்கட் அதெல்லாம் எங்களுக்கு இல்லை. ஆனாலும் நீங்கள் ப்ரீத்திங் எக்ஸசைஸ் நல்லா பண்ணால் சொல்லப்பட்ட வியாதிகள் எல்லாம் உங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பே இல்லை. என்னது அப்படியா ஃப்ரெண்ட்ஸ்? ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணாலே ஒரு வேளை, அதாவது நீங்கள் ஹெல்த்தியாக இருந்தாலும் ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ண கிட்னிஸ் வந்து ஆக்சிஜன் லெவல் நல்லா பம்ப் பண்ணும். கிட்னிஸ் நல்லா இருந்தால நம்ம என்னதான் சாப்பிட்டாலும் அது வந்து டைஜஷன் பண்ணக்கூடிய அளவுக்கு சக்தி, வேகம், அதுக்கு பலம் ப்ரீத்திங் எக்ஸசைஸ் கொடுக்கும். அதுக்குன்னு நீங்கள் வந்து கண்ட கண்ட ஜங்க் ஃபுட் சாப்பிட்டு ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணால் ரொம்ப தப்பு. ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணுங்க, ஆனால் ஜங்க் ஃபுட் வந்து சாப்பிட்றது அவாய்ட் பண்ணிக்கிறது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நூற்றுக்கு நூறு சதவீதம் நன்மை தரும். இது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸசைஸ் பண்ண முடியாத அவங்களுக்கு பா ஹெல்த் கண்டிஷன்ஸ் வந்து நமக்கு நம்ம ஹெல்த் நல்லா இருக்கணும் அப்படி அவங்களுக்கு மட்டும்தான் இது. ஏன் இதை நீங்கள் வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா நான் ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணி கிட்டத்தட்ட மூணு வருஷம் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுறதுனால என்னுடைய ஹெல்த் கண்டிஷன்ஸ் பிரமாதமாக இருக்குது. அதனால யாம் பெற்ற இன்பம் நீங்களும் பெறணும். அதனால தான் இந்த வீடியோ நான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் உங்கள் விஜே வெங்கட். மீண்டும் பார்க்கலாம்.